இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வேர்க்கடலை சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதில் தேங்காயெல்லாம் சேர்க்க போகிறது கிடையாதுங்க. இப்போ சொல்லியிருக்கிற மெத்தடில் சட்னி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு முதல்ல வேர்க்கடலையாக வறுத்துக்கலாம். இதுக்காக நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறது மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். இன்றைக்கி செய்ய போகிற சட்னி குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6 பேர் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். வேர்க்கடலையை ஒரு மிதமான தீயில செவந்து வர மாதிரி வறுத்துக்கணும், கருகிடக்கூடாது. ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிட்டு இதில் இருக்கிற அந்த தோலெல்லாம் வந்து உரிச்சு எடுத்துருங்க. அதோட போட்டோம் அப்படின்னா கசந்து போயிடும். இது ஆறுனதுக்கு அப்புறமா தோல் உரிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது ஆறிக்கிட்டு இருக்க சமயத்துக்குள்ளேயே மற்ற சாமான்கள்லாம் வதக்க ஆரம்பிக்கலாங்க. இப்போ அது வதக்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ முதல்ல இதில் சேர்க்கறது ஒரு 4 பல்லு பெரிய சைஸில் இருக்கிற பூண்டு பல்லாவே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த பூண்டு புளி கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயெல்லாம் வதங்கட்டும். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகா, நான் வந்து ஒரு 8 வரமிளகா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு அதையும் வறுத்துக்கோங்க. இப்போ மிளகா நல்லா செவந்து வறுபட்டிருக்கு, ரொம்ப கருக வேண்டாம். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா இதில் இருக்கிற எண்ணெயை வடிச்சிட்டு சாமான்களை மட்டும் எடுத்து வச்சிருங்க. இப்போ இதுவும் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் தோல் எடுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு பொரிகடலை, அதாவது பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அது சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த வதக்கி வச்சிருந்த சாமான்களையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கிறேன். டேபிள் சால்ட் அப்படின்னா இதில் கொஞ்சம் குறவாக சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி அதிகமாயிடும். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சட்னி அரைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நைஸாக வழுவழுன்னு அரைச்சிடாதீங்க, நல்லா இருக்காது. அதே மாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தியோடலாம் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா இந்த கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக அந்த கொர கொரப்பு இருக்கணும், இல்லாட்டி மாவு மாதிரி சட்னி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதை தாளிக்கிறதுக்காக ஏற்கனவே வதக்கின சட்டியிலேயே இன்னொரு 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சிட்டு இருக்கிறப்ப அரை டீஸ்பூன் உடச்ச உளுத்தம் பருப்பு, கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ இந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கு அப்புறமா 2 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அதே மாதிரி பாதி பெரிய வெங்காயம் இல்லாட்டி ஒரு 10 சின்ன வெங்காயம் பொடுசாக நறுக்கி போட்டு வதக்கிக்கோங்க. இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டு வதக்கிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் செவக்கக்கூடாது. இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வதங்குறப்ப தான் சட்னிக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த தாளிப்பை எடுத்து ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த சட்னியில் சேர்த்துருங்க. இந்த தாளிப்பு இந்த சட்னிக்கு கூடுதல் சுவையை கொடுக்குங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். இதை வந்து நீங்கள் இட்லி, தோசை, முக்கியமாக சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த வேர்க்கடலை சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.